Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அபூர்வமான ஒரு அதிசயமான வீடியோவுடைய நேரடி காட்சி தான் இப்போ நாம இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதமானது நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு வகையில சிறப்பு கொண்டிருக்கு. அந்த மாதிரி தமிழ் மாதத்துல ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம். இந்த மாதத்துல சூரியன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசியில பயணம் செய்வாரு. அதனால இது தனுர் மாதம் என்று கூட அழைக்கப்படும். அதே போல பனிரெண்டு மாதங்கள்ல இருக்கக்கூடிய இந்த எட்டாவது மாதம், சாரி ஒன்பதாவது மாதம் மார்கழி மாதத்துல மற்ற மாதங்களை காட்டிலும் அதிகப்படியான குளிர் வந்து இருக்கும். அதனால இது குளிர் நிறைந்த மாதம் என்றும் அழைக்கப்படும். அதே சமயம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவர்களுக்கு விடியற் கால பொழுது. அதனால இந்த மாதத்துல விடியற் காலையில எழுது நாம பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போது நமக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல வெற்றியை வந்து, அதை விட காலையில எந்திரிச்சு அந்த சுத்தமான காத்தை சுவாசிக்கும் போது நம்ம உடலுக்குள்ள நம்மள அறியாமையே ஒரு பாசிட்டிவ் வைபானது உண்டாகும். அதே போல இந்த மார்கழி மாதம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் என்று தான் தெய்வீகத்தனமாக சொல்லப்படுது. இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திதிகளுமே ஒவ்வொரு நாள்லயுமே ரொம்ப சிறப்புகள் அதிகம் இருப்பதாக குறிப்பிடப்படுது. அதன்படி இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படும். மாதங்கள்ல பனிரெண்டுலயுமே ஏகாதசி ரெண்டு வரும், வளர்பிறை தேய்பிறை அப்படின்ட்டு. இந்த வளர்பிறை தேய்பிறை என இரண்டு தினங்கள்ல வரக்கூடிய ஏகாதசியில மார்கழி மாதத்துல வளர்பிறை வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பானது நடக்கும். அந்த சொர்க்கவாசல் திறப்புங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பதான் இப்ப நீங்க இந்த வீடியோல நேரடியா பார்க்க போறீங்க. சோ திருப்பதியில சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த ஒரு அரிய வகை காட்சியை இந்த வீடியோல வந்து பாருங்க. சோ பல பேருக்கு வந்து திருப்பதி போகணுங்கிறது ஒரு கனவா இருக்கும். அதை விட திருப்பதி கோவில்ல அந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்ச்சியை பார்க்கணுங்கிறது கனவாகவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய கனவு நினைவாகக்கூடிய வகையில இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது நேர்ல போய் திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல நீங்க சொர்க்கவாசல் திறந்தது பார்த்தது போல அமையும். கண்டிப்பா இதை பார்க்கும்போது உங்க மனசுக்கு நிறைவாய் இருந்திருக்கும். மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியில ஒரு நாள் மட்டுமே அனைத்து பெருமாள் இருக்கக்கூடிய கோவில்கள்லயும் அந்த சொர்க்கவாசல் கதவானது திறக்கப்படும். அப்படி திறக்கப்படக்கூடிய அந்த சொர்க்கவாசல் கதவு வழியாக பெருமாளை நாம தரிசனம் பண்ணும்போது அதனால நமக்கு முக்தியானது கிடைக்கும். நம்மளுடைய இறந்து போன உறவினர்கள்லாம் அங்க நின்று பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்கள வணங்குறோமா அப்படின்ட்டு. சோ இந்த மாதிரி சொர்க்கவாசல் திறக்கும் போது பெருமாளை வணங்கும் போது அவங்களையும் நாம வணங்குற மாதிரி கணக்காகுது. அந்த சொர்க்கவாசல் வழியாக தான் நம்மளுடைய உறவினர்கள் சொர்க்க பதவியை அடைகிறாங்க. சோ எங்குமே இல்லாத ஒரு அதிசயம்தான் இந்த ஒரு அதிசயமாக பார்க்கப்படுது. சோ இதனாலேயே மார்கழி மாதம் இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் மாதமாக குறிப்பிடப்படுது.
சோ இந்த சொர்க்கவாசல்ங்கிறது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பெருமாள் கோவில்கள்லயுமே திறக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, திறக்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரொம்ப ஸ்பெஷலா சனிக்கிழமையிலே சொர்க்கவாசல் திறப்பு வந்திருக்கு. அதுதான் எக்ஸ்ட்ராவா ஒரு சிறப்பான விஷயமாக கருதப்படுது. எப்பயுமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெவ்வேறு நாள்ல வந்து வரும், அது சாதாரண விஷயம். ஆனா பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையில இந்த டைம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுது, அதாவது கருதப்படுது. அதுவும் இன்னும் நான் நிறைய உங்ககிட்ட சொல்லணும்னா, திருப்பதி கோவிலுடைய இந்த சொர்க்கவாசல் திறப்பை பார்த்தது நாம ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய புண்ணியம் என்றுதான் சொல்லணும். ஏன்னா திருப்பதியுடைய வரலாறு அந்த மாதிரி. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆந்திர பிரதேசத்துல சித்தூர் மாவட்டத்துல திருப்பதியில் இருக்கக்கூடிய மலை நகரமான திருமலையில அமைந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய வைணவ கோயிலாக தான் இந்த கோவில் வந்து இருக்கு. மேலும் விஷ்ணுவுடைய அவதாரமாக ஸ்ரீ வெங்கடேஸ்வரருக்கு இந்த கோயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அவர் கலியுகத்துல சோதனைகள் மற்றும் பிரச்சனைகள்ல இருந்து நம்மளுடைய மனித குலத்தை காப்பாற்ற இங்கு தோன்றியதாக புராண கதைகள்ல சொல்லப்படுகிறது. எனவே இத்தலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலியுக வைகுண்டம் என்ற பெயரை பெற்றிருக்கு. அதாவது கலியுக வைகுந்தம், வைகுண்டம் என்று சொல்லுவாங்கல்ல, அந்த வைகுண்டம் வந்து கலியுகத்துல நாம பார்க்கிற மாதிரி இந்த திருப்பதி இருக்குல்ல, அதனால இத கலியுக வைகுண்டம் என்று சொல்லப்படும். அப்படி கலியுக வைகுண்டத்துல மார்கழி மாதத்துல நடந்த வைகுண்ட ஏகாதசியுடைய சொர்க்கவாசல் திறப்பு வீடியோவை தான் இன்னைக்கு நாம அரிய வகையாக இந்த வீடியோல வந்து பார்த்தோம். ஸோ பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ மனசுக்கு நிறைவா இருந்திருக்கும் நான் நம்புறேன். அதே போல இங்க இருக்கக்கூடிய இறைவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலியுக பிரத்யோச தெய்வம் என்று குறிப்பிடப்படுது. திருமலை கோவில், திருப்பதி கோவில், திருப்பதி பாலாஜி கோயில் போன்ற பிற பெயர்களாலையும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அழைக்கப்படுது. மேலும் இங்க இருக்கக்கூடிய பெருமாளை பாலாஜி, கோவிந்தா, ஸ்ரீனிவாசா என்று பல பெயர்கள்ல பக்தர்கள் அன்போடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெங்கடேஸ்வரராவை அழைக்கிறாங்க. அதாவது திருப்பதி ஏழுமலையான அழைக்கிறாங்க. எப்படி அழைச்சாலும் ஏழுமலையானுடைய அழைப்பு கண்டிப்பா நமக்கு மனசுக்கு நிறைவாக தான் இருக்கும். அவருடைய பேரை சொல்லி அழைக்கும் போதே ஒரு விதமான உணர்ச்சி நமக்குள்ள பாசிட்டிவா வரும். அப்பேற்பட்ட உணர்ச்சியோட கமெண்ட்ல வந்து திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்ட்டு பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது திருப்பதி ஏழுமலையானுடைய அருள் நமக்கு இன்னும் அதிகப்படியாக கிடைக்கும். இவ்வளோ சிறப்பு இருக்கக்கூடிய திருமலை திருப்பதி வரலாறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அபூர்வமானது. சத்யா யுகத்தில் இரண்யாக்ஷன் தனது சுரண்டல் நடவடிக்கைகளால் பூமி கர்ப்பதேக சமுத்திரத்தின் அடியில் மூழ்கும் நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படுத்தியதாக திருமாலுடைய வரலாற்றை வந்து ஸ்ரீமத் பகவதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த நூல் விவரிக்கிறது. அந்த நேரத்துல தேவர்கள் பிரம்மாவை அணுகி இருக்கின்றனர். அவர் விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்தார். பிறகு பிரம்மாவின் மூக்கிலிருந்து ஸ்ரீ வாரகதேவ் வடிவத்தில் விஷ்ணு தோன்றியிருக்கிறார். அவர் அரியாசனை கொன்று பூமியை வந்து பூதேவியை தனது தங்கத்தால் தூக்கி இருக்கிறார். சோ கற்பத போத சமுத்திரத்தின் மேல் பாதுகாப்பான நிலைக்கு அந்த தேவியை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. மேலும் பூமியின் தெய்வமான பூமாதேவி லட்சுமி தேவியுடைய விரிவாக்கம் என்பதால் ஸ்ரீ வராக தேவ் வடிவில் தனது நித்திய மனைவியோடு மீண்டும் இணைந்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் அந்த அவதாரத்துல பெருமாள். மேலும் வைகுண்டத்துல பூவாகரகம் நிரந்தரமாக வகிக்கிறது, அதாவது வசிக்கிறது. எனவே இந்த பூமியின் தெய்வமான பூதேவி இந்த பூமி கிரகத்தில் தன்னோடு இருக்குமாறு வராக தேவான பெருமாளை வேண்டியிருக்கிறார். ஸ்ரீ வராகதேவர் அவர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்ய முடிவு செய்து கருடன் வைகுண்டத்திற்கு பறந்து சென்று தனக்கு பிடித்த மலைகள்ல ஒன்றை பூமிக்கு கொண்டு வருமாறு அழைத்திருக்கிறார். அதனால அவரும் வந்து பூதேவியின் அந்த மலையில் ஒன்றாக இங்கு வசிக்கலாம் என்று அந்த மலையை வந்து இங்கு கொண்டு வந்தாரு கருடன். அதாவது இப்ப இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான். சோ அந்த மலை தான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமலை என்று இப்ப இருக்கக்கூடிய மலை அழைக்கப்படுகிறது. வைகுண்டத்திலிருந்து கருடன் கொண்டு வந்த மலை இதுதான் என்று குறிப்பிடப்படுது. சில சமயங்கள்ல மஞ்சமாகவும் சில சமயம் படுக்கையாகவும் சில சமயம் செருப்புகளாகவும் காட்சியளிக்கக்கூடிய இறைவனுடைய தெய்வீக விரிவு அதுதான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிசயம். அதே ஆதிசேஷனான திருமால் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஏழு மலைகள் இந்த பூமியில அவதரித்ததாக ஒரு கதையும் சொல்லப்படுது. எது என்னவாக இருந்தாலும் பெருமாளுடைய அற்புதமே அற்புதம்தான். சோ பெருமாள்னு சொன்னாவே நம்ம நினைவிற்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருவது திருப்பதி ஏழுமலையான் கோவில் தான். சோ பணக்காரர் கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த கோவில்ல ஒவ்வொரு விழாவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அதுல வைகுண்ட ஏகாதசி விழாவும் சிறப்பா நடைபெற்றிருக்கு. சோ சற்று முன்னாடி சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதை கண்டிப்பா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப நான் இந்த வீடியோல வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். ஸோ நிறைய பேர் இந்த விழாவெல்லாம் வந்து ஈஸியா பார்க்க முடியாது. அப்படி பார்க்க முடியாதவங்க எல்லாம் இந்த வீடியோவை பார்த்து நீங்க நேர்ல பார்த்த புண்ணியத்தை வந்து பெற்றுக்குங்க. அதே போல இப்ப வேற தென் தமிழகத்துல சென்னையெல்லாம் நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களுடைய வீட்டுக்குள்ள வெள்ளம் புகுந்து பயங்கரமான பாதிப்புகள்லாம் ஏற்பட்டது. இதனால மக்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையில முற்றிலும் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. நிறைய சேதாரத்தையும் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நேரத்துல நாம இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசியில பெருமாளை பார்த்து பெருமாள் கிட்ட வேண்டும் போது இயற்கையால ஏற்படக்கூடிய சீற்றங்கள்ல இருந்து நாம தப்பிக்கலாம். சோ கண்டிப்பா திக்கட்டவர்களுக்கு தெய்வமே துணை என்ற கருத்தோடு நீங்க பெருமாள் வழிபாடு இனி செய்யுங்க. நிச்சயம் இந்த பெருமாள் வழிபாடால இயற்கையால ஏற்படக்கூடிய சீற்றங்கள் சீக்கிரம் குறைந்து நமக்கு எல்லாமே சரியாகும். நம்பிக்கை இருக்கிறவங்க வேண்டிக் கொள்ளுங்க. இந்த ஒரு வீடியோவை நீங்க இப்ப பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்களும் வைகுண்ட ஏகாதசியில சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் பார்த்து ஏழுமலையானுடைய ஆசீர்வாதத்தை பெறட்டும். மேலும் இதே போல நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இதே போல சுவாரஸ்யமா வேறொரு புதிய அதிசயமான வீடியோவோடு மீண்டும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.